ஹாய், நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து உலகத்தில் ஒரு முக்கியமான தினத்தை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், உடம்பு சரியில்லாதவங்க, வயசானவங்க எல்லாத்துக்கும் ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடியது, சுவையாக ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். அந்த உணவை கொண்டாடுற தினம்தான் இன்னைக்கு March 30 உலக இட்லி தினம். ஸோ அந்த இட்லி தினத்தை நம்ம தலைவாசலில் நல்ல சுவையாக மெது மெதுன்னு இட்லி கொடுக்குற ஒரு கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த கடையில் நம்ம அவங்களோட சேர்ந்து நம்ம இட்லி தினத்தை கொண்டாட போகிறோம். ஆமாம், ஸோ அது வேற எங்கேயும் இல்லை, நம்ம தலைவாசல்ல இருந்து ஆரலூர் போகிற ரோடு, பிரிவு ரோடு கிட்ட அத்தாயி இட்லி கடை இருக்குது. ஸோ அவங்க வந்து சாயந்தரம் மாலையில் மட்டும் நமக்கு வந்து சூடாக சுவையான இட்லி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட நம்ம சேர்ந்து இந்த இட்லி தினத்தை கொண்டாட போகிறோம். ஸோ வாங்க எல்லாரும் அவங்களோட சேர்ந்து நம்ம இட்லி சாப்பிட்டு. ஹாய் மக்களே, இட்லி தினத்துக்கு எப்படி இட்லி சாப்பிடாம நம்ம அண்ணனோட சேர்ந்து நம்ம இட்லி சாப்பிட்ருக்கோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஸோ 2 சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் சாம்பார், நல்லா சூடாக சூப்பராக இருக்குது. ஓகே, உணவு நல்லா இருக்குங்களா?
நீட்டாக உணவு நல்லாயிருக்கும்.
Okay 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 okay. Taste எப்படி இருக்கும்?
டேஸ்ட்லாம் பரவாயில்லைங்க.
சாப்பிடுவீங்களா? வீட்டுக்கு வாங்கிட்டு போவீங்களா?
வீட்டுக்கும் வாங்கிட்டு போவோங்க.
வீட்டில் வாங்கிட்டு போவீங்க.
வணக்கம். நான் வந்து இந்த 108 ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறோம். நான் பொது சேவையில் இருக்கிறோம். எங்களோட சம்பளத்துக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டு கடையில் தான் நிறைய பேர் வந்து சாப்பிடுவோம்.
கண்டிப்பா சாப்பிடுவோம்.
ஏன்னா குறைவான சம்பளத்தில் வேலை செய்யணும். அந்த அடிப்படையில் வந்து எங்கள் அத்தாயி மாவு கடை, அந்த இட்லி கடை வந்து ரொம்ப ஃபேமஸான கடை. குறைஞ்சு ஒரு 10 வருஷமாக வச்சுட்டு இருக்காங்க. நார்மல் பர்சன் மேக்ஸிமம் இந்த கடையில் வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே,
நல்ல தரமாக இருக்கும். சாம்பார், சட்னி, இட்லி எல்லாமே சூப்பராக இருக்கும். உணவுலேயே சிறந்த உணவுன்னு பார்த்தோன்னா அது இட்லி தான்.
இட்லி தான்.
புரோட்டா இதெல்லாம் உடம்புக்கு கேடு, மருத்துவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த இட்லி கடை ரொம்ப ஃபேமஸான இட்லி கடை. தலைவாசல் இட்லி கடை.
ஓகே ஓகே,
மேக்ஸிமம் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இரவு நேரத்தில் இட்லி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அனைவருக்கும் இட்லி தின வாழ்த்துக்கள். நல்ல உணவை தேர்ந்தெடுத்து இட்லி சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.
Thank you viewers. So எல்லாரும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ எங்களோட வாழ்த்துக்கள்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. வயிறு எந்த தொந்தரவும் பண்ணுறது கிடையாது.
ஓகே, சூப்பர். இப்போ நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே ரெகுலராக சாப்பிட்டு இருக்கீங்க?
அதனால் நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரல இங்கே தான் சாப்பிட்றேன்.
6 மாதம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, தரமாக இருக்கு,
நல்லா தரமாக இருக்குது. மற்ற வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் எதுவும் பண்ணுறது, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்கு.
ஆனால் இந்த இது ரெகுலராக சாப்பிடுவோம். நான் நைட்டில் வந்து இங்கே தான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க.
உலக இட்லி வாழ்த்து.
எல்லாருக்கும் அந்த உலக இட்லி தின வாழ்த்துக்கள் வந்து நான் ரொம்ப பணிவோடு தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ எல்லாரும் இட்லி சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.
அது.
நன்றி.